எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசன வாசி.
அப்பொழுது ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள்.
வஸ்திக்கு பதிலாக ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள். அதோடைய அர்த்தம் என்னன்னா, இந்த வஸ்தி யாரு? இதுவும் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடையாளமாய் சொல்லப்பட்ட ஒரு உவமையான புஸ்தகம் எஸ்தர் புஸ்தகம். ராஜா என்பது தேவன், அதாவது மணவாளனை குறிக்கிறது. அவருக்கு ஒரு வஸ்தி, ராஜஸ்திரீ இருக்கிறாள். அவளுக்கு எல்லா விதத்திலும் அவர் கனம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்பொழுது அந்த ராஜஸ்திரீக்கு ஒரு கீழ்ப்படியாமை வருகிறது. அந்த இடத்துல அவ என்ன சொல்றான்னா, எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது 1:12 வாசிங்க பார்ப்போம். பிரதானிகள் மூலமாக ராஜா சொல்லி அனுப்பின கட்டளையை வர மாட்டேன் என்றால், 127 நாட்டுக்கு ராஜாவை பார்த்து சொல்லுது, அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுது. பல நேரங்களில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல கீழ்ப்படிதலை எதிர்பார்த்தார். கீழ்ப்படிதலை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த இடத்துல வஸ்தி பண்ணது சரியா தப்பாங்கிறதே இங்க இல்லை. வஸ்திக்கு ஒரு மனம் இல்லையா, ராஜா வந்து கூப்பிட்டா வந்து நிக்கணுமா, எல்லாரும் அதெல்லாம் இல்லை. இங்க விஷயம் என்னன்னா, பிரமாணத்துக்கு கீழ்ப்படிதல் இருக்குதா இல்லையா, ராஜ கட்டளைக்கு கீழ்ப்படிதல் இருக்கா இல்லையா. அதோட அர்த்தம் என்ன? என் சுய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது, நான் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இங்க கணவன் மனைவியா பார்க்கக்கூடாது, தேவன் சபையா பார்க்கணும். தேவன் சபையா, தேவன் ஒன்று சொன்னா எஸ், அவ்வளோதான். வந்து நில்லுனா நிக்கணும், செய்யினா செய்யணும், போனா போகணும். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்று சொல்லி நீங்க எதிர்கேள்வி கேட்டால் அவருக்கு பிடிக்காது. பைபிளில் நான் பார்த்த வரைக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆண்டவர் பவுலை போய் அபிஷேகம் பண்ண சொல்லி அனனியா கிட்ட சொல்லுவார், நேர்த்தெரு என்கிற தெருவில் சவுல் என்று ஒருவன் இருக்கிறான், நீ போய் அவனை என்ன செய்ய, அபிஷேகம் பண்ணு. உடனே அனனியா ஆண்டவருக்கு அட்வைஸ், ஆண்டவரே அவன் சபைகளை துன்பப்படுத்துகிறவன் அல்லவா? கர்த்தர் அடுத்த வார்த்தை சொல்லுவார், நீ போ, நீ போ, நீ யார் என்கிட்ட பதில் சொல்றதுக்கு, நான் சொல்றதை கேட்கறதா நீ இருக்க. அதுதான் ராஜாவுக்கும் மனுஷனுக்கும் உள்ளதான கட்டளை. இன்னைக்கு பல நேரத்தில் கர்த்தர் வான்னு சொன்னா என்ன செய்யறது இல்லை, வர எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், ஒரு ஊழியத்தின் பாதையில் சொல்றேன். ஊழியத்துக்கு அழைக்கிறாரு, எத்தனை பேர் வான்னா உடனே வரோம்? 1008 கேள்வி. சரி, ஊழியத்துக்கு வந்தாச்சு, கர்த்தர் ஒன்று செய்ய சொல்றாரு, எத்தனை பேர் போகிறோம்? போனால் போயிடணும். எங்கே போக சொல்றீங்க? அந்த இடம் எப்படிப்பட்டது? அங்கே ஸ்கூல் இருக்கா? பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்கா? அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கா? பக்கத்தில் மார்க்கெட் இருக்கா? ஆண்டவர் சொல்வார், இவனுக்கு பதிலாக வேற ஒருத்தனை கூப்பிடு. உண்மையாக தான் கூப்பிட்டா நோ மோர் கொஸ்டின். ஏன்னா உனக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறது பரலோகம், ஹெவன்லி கவர்மெண்ட். ஹெவன்லி கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்த்து பேசுவதற்கு இங்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவே பிதா சொல்றதை அப்படியே கேட்டு செய்யறாராம்.
வசனம் சொல்லுது, பிதா எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அவர் சித்தத்தை செய்வதே என் போஜனமாய் இருக்கிறது. இங்க எவ்வளவு கொஸ்டின் ஆண்டவருக்கு கேட்கிறான் உட்காந்துக்கிட்டு, இதை பண்ண, ஏன் இதை பண்ணணும், ஏன் இப்படி செய்யணும்? ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு வேலை. கர்த்தர் வானா வந்துடணும், செய்யினா செஞ்சிடணும், போனா போயிடணும். நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு ஒரு விலை நீங்க கொடுப்பீங்க. அந்த கொஸ்டின் ஒன்று கேட்குறீங்க இல்லையா, அந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன செய்வீங்க? ஒரு விலை கொடுப்பீங்க. நீங்கள் சரியா செய்வதற்கு கர்த்தர் எவ்வளவு அபிரதமாய் ஆசீர்வதிக்கிறாரோ, சில நேரங்களிலே நாம் பண்ணக்கூடிய தப்பிதங்களுக்கும் விலை கொடுக்க வேண்டி இருக்கிறது. இப்போ எலியாவை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொன்னதெல்லாம் செய்கிறாரு. அக்கினி இறக்கியாச்சு. ஆண்டவர் எலியா சொன்ன பேச்சை ஆண்டவர் கேட்கிறார். அதான் பெரிய விஷயம். என் வாக்கின்படி அன்றி பனியும் மழையும் பெய்யாது என்று கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது கர்த்தர் சொல்லலை. இது யார் சொல்லலை? கர்த்தர் சொல்லலை, எலியா சொல்லிட்டாரு. இப்ப கர்த்தர் பார்க்கிறாரு, எலியா சொல்லிட்டான், நாம அந்த வார்த்தையை என்ன பண்ணணும்? கனப்படுத்தணும். ஓகே, யோசுவா சொல்லிட்டாரு, சூரியன் அங்கே நிற்பதாக, சந்திரன் இங்கே நிற்பதாக. யோசுவா சொல்லிட்டான், நாம செய்யணும். கர்த்தர் என்ன பண்றாரு? கனப்படுத்துறாரு. இப்ப எலியா 19ஆம் அதிகாரத்தில் தப்பா ஓடிட்டார், ஓரேபுக்கு போயிட்டாரு. ஓரேபுக்கு போய் அங்கே குகைக்குள்ளே போய் தங்கிட்டார், கெபிக்குள்ள. இப்போ ஆண்டவர் சொல்றார், நீ தப்பா வந்துட்ட எலியா, இங்கே வந்திருக்க கூடாது, நீ சிரியா தேசத்துக்கு தான் போயிருக்கணும், தமஸ்குவின் வழியாக நீ என்ன போய் திரும்பி போய் அங்கே அபிஷேகம் பண்ணி எல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் இதுக்கு என்ன தெரியுமா விலை? இப்போ நீ வந்தது 40 நாள், திரும்பி போக வேண்டியது 80 நாள். திரும்பி போக வேண்டியது 80 டேஸ். எங்கேருந்து எங்கே போனோம்? தேவ பர்வதமாகிய எகிப்தில் இருக்கிற ஓரேபிலிருந்து தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு நீங்க போகணும். சிரியாவுக்கு ஆசகேல போய் அபிஷேகம் பண்ணணும். இது ஃப்ரம் சவுத் டு நார்த். அவர் பெயர் சபால இருந்து இங்க வரும்போது 40 நாள் இரவும் பகலும் நடந்து வந்தாரு. இப்போ அவர் போக வேண்டியது 80 நாள். இப்போ நீ என் பேச்சை கேட்டுட்ட, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்ட, திருத்துற. ஆனா திருத்துறதுக்கு ஒரு விலை உண்டு, ஒரு விலை கண்டிப்பாக உண்டு. தாவீதை மன்னிச்சிட்டாரு. அவன் உரியாவின் மனைவியின் காரியத்தில் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? மன்னிச்சிட்டாரு. ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீ மறைவிடங்களில் செய்ததை வெளியரங்கமாய் செய்யப்படும். நீ உரியாவை எப்படி கொலை பண்ணியோ அதே மாதிரி ஓ மகனை அதே யோவாவை வச்சு போர்ல வச்சு நான் கொல்லுவேன். அப்சலோம் நடந்துச்சு. எப்படி நீ உரியாவுகிட்ட சொல்லி அமிச்சு யோவாபை வச்சு கொன்னல்ல, இப்ப அதே யோவாபை வச்சு அப்சலோமை கொன்னாச்சு. விலை உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் விலை உண்டு. கர்த்தர் கிருபை உள்ளவர், ஆனால் நீதிமானுக்கு சரி கட்டப்படுகிறது.
செய்யும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் தெரியுமா? நான் வஸ்திக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டவன். எனக்கு பிரமாணம் இல்லை, கிருபை இருக்கு, சுயாதீன பிரமாணம். ஆனால் பிரமாணம் என்பதற்காக இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு தடவைக்கு 5 தடவை பேதுரு முதல் தடவை கூப்பிட்டாரு, அந்திரேயாவை விட்டு வந்தாரு, போயிட்டாரு. திருப்பி ரெண்டாவது தடவை கடற்கரை ஓரத்தில் போய் கூப்பிட்டு வர்றாரு. லூக்கா 5ல 2 போட்டு நிறைய மீன் கொடுத்து கூப்பிடுறாரு, வந்தாரு. மூணாவது தடவை போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? மீன் மறுதளிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப திருப்பி கூப்பிட்டு அனுப்புறாரு. யாரை வர சொல்லுங்க? பேதுருவை வர சொல்லுங்க. வந்துட்டாரு. நாலாவது தடவை இயேசு மரித்த உடனே மீன் பிடிக்க போகிறேன், போயிட்டாரு. நாலாவது தடவை 4 தடவை வர்றது போறது வர்றது போறது வர்றது போறது. கர்த்தர் அஞ்சாவது தடவை பார்த்தாரு. இப்போ அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆண்டவரே, நீங்கள் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிடும் போது மீன் பிடிக்கிறவன் உன்னை மனுஷனை பிடிக்கிறவன் தானே சொன்னீங்க. அது ஃபஸ்ட்டு கூப்பிடும் போது 4 தடவை வந்து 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 போயிட்ட பாரு. இந்த மீன் பிடிக்கிற மனுஷன் பிடிக்கிற வேலையை நான் யார்கிட்ட கொடுத்துட்டேன்? பவுல்கிட்ட கொடுத்துட்டேன். என்ன சொல்றீங்க? இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொன்ன, நீ கட்டலை விட்டாச்சு. இப்போ அவன் சொல்றான், நான் அஸ்திவாரம் போட்டேன், கண்மலையின் மேல் நான் அஸ்திவாரம் போட்டேன். உனக்கு ஒரு விலை உண்டு. கர்த்தர் உன்னை அழைச்ச அழைப்பு அப்படி. செய்ய சொல்றத செய்யணும், விடுனா விடணும், வானா வானா, நிக்கனா நிக்கணும். ஏன்? சர்வ வல்லமை உள்ள தேவன். இப்போ யோசிச்சு பாருங்க, வஸ்திய வான்னு சொன்ன உடனே அந்த அம்மா வர மாட்டேன்னு சொல்லிச்சு. இங்க பாருங்க, வாசிங்க, முடிக்கலாம். எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. ராஜா தன்னை விரும்பி பேர் சொல்லி அழைப்பித்தாள் ஒழிய அவள் ஒருபோதும் ராஜாவினிடத்தில். வஸ்திக்கு என்ன கூப்பிட்டா வரணும், இங்க கூப்பிட்டா தான் வரணும். வஸ்திக்கு கூப்பிட்ட உடனே வரணும், இங்க கூப்பிட்டா மட்டும்தான் வரணும். என்ன கட்டளை பாருங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? ரெடியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அலங்காரம் பண்ணி இருக்கணும். எப்படி இருக்கணும்? சுத்திகரிப்பு இருக்கணும். எப்போ வேணாலும் ரெடியா இருக்கணும். ராஜா கூப்பிட்டாருன்னா போயிட்டே இருக்கணும். அவ கூப்பிட்டா வரல, நீ காத்திருக்கணும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அங்கே 5ஆம் அதிகாரத்தில் உன்னத பாட்டில், இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். ஆண்டவர் தட்டுறாரு, என் புறாவே கதவை திற. இப்போ வஸ்தி சொல்றா உள்ள படுத்துக்கிட்டு, என் வஸ்திரத்தை கலைந்தேன், எப்படி அதை திரும்பி உடுப்பேன்? வஸ்தி பேசிக்கிட்டு இருக்கா, வர முடியாது, திறக்க முடியாது. இப்போ அதுக்கு பதிலாக எஸ்தரை கூட்டு வந்தாச்சு. இப்போ எஸ்தர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன தெரியுமா? வெளிப்படுத்தல் 22:17, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. வெளிப்படுத்தல் 21:2 வாசிங்க பார்ப்போம். பரிசுத்த நகரத்தை இறங்கி வர கண்டேன், தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்க ரெட்டியா நிக்குது. எப்ப கூப்பிட்டாலும் போயிடுவேன்.
அவ வஸ்தி படுத்தாச்சு, முடிச்சாச்சு, பேச்சு வர முடியாது, நோ சான்ஸ். இங்கே அப்படி இல்லை. கூப்பிட்டா உடனே, அழைப்பித்த உடனே, இந்தோ இந்த இதோ இப்போ. ஏன் தெரியுமா? உங்களுக்கு எனக்கும் இருக்கிறது ஒரு நிமிஷம், ஒரு இமை பொழுது. கூப்பிட்ட உடனே பறந்து புறா போல் சிறகடித்து ஓட வேண்டிய நேரம் அது. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு நியமிச்சது. எக்ஸ்பெக்டேஷன் என்ன? வர முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. காத்திருக்கணும். ராஜா அழைத்தால் ஒழிய. எப்போ கூப்பிடுவார், எப்போ கூப்பிடுவார், எப்போ கூப்பிடுவாருன்னு காத்துக்கிட்டே இருக்கணும். எக்காலம் எப்போ தொனிக்கும், கடைசி நிமிஷம் எப்போ வரும், என் புறாவே என் உத்தமியே வான்னு சொன்ன உடனே புறப்பட்டு போயிட்டே இருக்கணும். You must be ready for each and every time. இன்னைக்கு என்ன இருக்குது இங்க? வஸ்திகள் தான் நிறையா. ஆண்டவர் எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு வார்த்தை. ஆண்டவர் எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு அகைன்ஸ்ட். இதை செய்யாத செய்யறது, பழம் சாப்பிடாத சாப்பிடுறது, மாடு வச்சுக்காத எல்லாத்தையும் அடிக்கிறது, வச்சுக்கிறது, மாடை கொண்டு போயிட்டு அந்த பட்டணத்துலேருந்து ஒன்றையும் எடுக்காத துணியை கொண்டு போய் எடுத்து வச்சுக்கிறது. எதை சொல்றாரோ அதை பர்டிகுலர், இதை செய்யாதனா அதை செய்யக்கூடாது, அவ்வளோதான். உன்னை இந்த இடத்துக்கு போகாதனா போகக்கூடாது. கர்த்தர் சொன்னாரா அப்படியே 100%. கர்த்தர் எதிர்பார்க்கிறது எஸ்தரை, வஸ்தியை அல்ல. உங்களை என்னையும் வஸ்திக்கு பதிலாக கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உங்களை என்னையும் கீழ்ப்படியாமல் போன இஸ்ரவேலுக்கு பதிலாக கீழ்ப்படிதலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அவர்களை கீழ்ப்படியாமக்குள் போக பண்ணினார்னு இருக்கு. அப்ப நீங்கள் நானும் எவ்வளவு கீழ்ப்படிதலுக்குள்ள வரணும், எவ்வளவு தூரம் காத்திருக்கணும். நம்ம செகண்ட் சான்ஸ்ல உள்ள வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவாரா சொல்லுவாரான்னு காத்துக்கிட்டு இருக்கணும். அதான் அழகா சொல்லி கொடுப்பான் ஏலி சாமுவேலுக்கு, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன். ரெடி ரெடி ஆண்டவரே சொல்லுங்க, இப்ப ரெடி ரெடியா இருக்கிறேன். அதான் ஆவியும் மனவாட்டியும் வா என்பார். ரெடியா நிக்கிறோம், ஆயத்தமாக்கப்பட்டிருக்கோம். அந்த இடத்துல சபை இருக்குதா? சபை இன்னும் வஸ்தியாவே கிடக்கு. ஆனா நல்லா இருக்கு, கிராண்டா இருக்கு, ஒன்றும் அதெல்லாம் குறைச்சே இல்லை. சபைக்கு வரும்போது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனா கர்த்தர் கூப்பிட்டா வர முடியாது, உபவாச ஜெபத்துக்கு கூப்பிட்டா வர முடியாது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ரொம்ப வேலை இருக்கு வர முடியாது, இப்படி எல்லாத்துக்கும் வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வருகை வருது வர முடியாது. என்ன சொன்னீங்க, என்ன கேட்டீங்க, அது போயிருச்சு. நீ எல்லாத்துக்கும் வர முடியாதுன்னு சொன்ன மாதிரி வருகைக்கும் வர முடியாதுன்ட்டு அது போயிருச்சு. பலர் அப்படி தான் உட்காந்துருக்காங்க வஸ்திகளை போல. கர்த்தர் வஸ்திக்கு பதிலாக உங்களையும் என்னையும் கொண்டு வந்து விட்டார். உள்ளே கொண்டாந்தாச்சு. இனி நீங்களும் நானும் ராஜாவின் கட்டளைக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்கணும். எப்போ கூப்பிடுவீங்க ராஜா, எப்போ அழைப்பீங்க ராஜா? அழைச்சா உடனே நான் உள்ளே பிரவேசிப்பேன். முதலாவதாக திராட்சை தோட்டத்தில் அத்திமரம், ரெண்டாவதாக நியாய பிரமாணத்தில் சுயாதீன பிரமாணம், மூன்றாவதாக வஸ்திக்கு பதிலாக எஸ்தர். இப்பொழுது உங்களையும் என்னையும் இஸ்ரவேலுக்கு பதிலாக, அந்த மணவாட்டிக்கு பதிலாக புதிய ஏற்பாட்டு மணவாட்டி நம்மை கொண்டு வந்து கர்த்தர் வைத்திருக்கிறார். முதலாவது தேவை கனி கொடுக்கிற அனுபவம். ரெண்டாவது தேவை பூரணப்படுதல், மூணாவது தேவை கீழ்ப்படிதல். இது மூன்றும் இருக்கும்பொழுது கர்த்தர் ஏன் கொண்டு வந்தாரோ அதை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.